மேஷ ராசி, அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கார்த்திகை நட்சத்திரம், இந்த மூன்று நட்சத்திரங்கள் அடங்கியது மேஷராசி மற்றும் மேஷ லக்னம். மேஷ ராசிக்காரங்களுக்கு இந்த மூன்று நட்சத்திரக்காரங்களுக்கு இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான், குரு இரண்டாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகியும் நிறைய பேருக்கு வந்து பொருளாதார தட்டுப்பாடு, வேலை இழப்பு, அப்படி இல்லை வேலை இழந்த பிறகு வேலை கிடைக்காம ரொம்ப நாளாக இருக்கிறது. குரு பகவான் ரெண்டாம் இடத்துல தானே இருக்குது, நல்ல இடத்துல தானே இருக்குது, ஏன் வேலை கிடைக்கல, எதுக்காக இந்த கஷ்டம் அப்படின்னாக்கா, கோச்சார ரீதியாக 20% உங்களுக்கு எந்த ஒரு பயிற்சி ஆனாலும் சரி, தசாபுத்தி ரீதியாக 80% உங்களுக்கு வந்து பலன்களை கொடுக்கும். கோச்சாரத்தில் ஒரு கிரகம் நல்லா இருக்குது, ஆனால் தசாபுத்தி ரீதியாக நல்லா இல்லை அப்படின்னாக்கா அது பலன்களை மாற்றி தான் கொடுக்கும், பலன்கள் கிடைக்காது. இந்த ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பார். தன வரவுகள் உண்டு. குடும்பத்தில் வந்து ஒரு சந்தோஷமான நிகழ்ச்சிகள் நடக்கும். பசங்க வழியில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். வேலை வாய்ப்பாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, எல்லா விதத்துலேயும் நல்ல பலன்கள் உண்டு இந்த குரு பகவான் ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால. ஆனால் நிறைய பேருக்கு வந்து தசாபுத்தி ரீதியாக பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு நல்ல பலன்கள் இல்லை. இது எப்படி அப்படின்னாக்கா, இப்போ அஸ்வினி நட்சத்திரமாக வச்சுக்கிட்டா கூட 5 வயசு வரைக்கும் கேது தசை நடப்பில் எடுத்துக்கிட்டோம்னா 20 வருடங்கள் சுக்கிர தசை. இப்போ 25 வயசு வரைக்கும் சுக்கிர தசை நடக்கும். 25 வயசுக்கு பிறகு சூரிய தசை 6 வருடம், 31 வயசு வரைக்கும். இப்போ 31 வயசு வரைக்கும் இருக்கிறவங்களுக்கு ஒரு சில பேருக்கு வேலை வாய்ப்பு இல்லை. தசா புத்தி நல்லா இருக்கிறவங்களுக்கு வேலை வாய்ப்பு இருக்கும். இப்போ இதே லக்னமாக இருந்தால் 5ஆம் அதிபதி தசை சூரிய தசை. வேற லக்னமாக இருந்தால் அந்த லக்னத்துக்கு யோகராக வந்தால் யோகம் செய்யும், அவயோகராக வந்தால் அவயோகம் செய்யும். இந்த சூரிய பகவான் யோகராக வந்தால் 6, 8, 12 மறையாமல் இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா சிறப்பான யோகத்தை கொடுக்கும். 6, 8, 12 மறைஞ்சிருந்து தசை பண்ணிச்சுனாக்கா இது மாதிரி கோச்சாரத்தில் வந்து குரு பகவான் நல்லா இருந்தாலும் சரி, 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் நல்லா இருந்தாலும் சரி, ஏன்னா சனியோட பாதிப்பு இல்லை உங்களுக்கு, ஏழரை சனியோ அஷ்டம சனியோ எதுவுமே இல்லை. இது மாதிரியான காலகட்டத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை தான் கொடுக்கணும். ஒரு சில பேருக்கு கொடுக்கல அப்படின்னாக்கா இந்த சூரிய தசை அப்படிங்கிறது பாதிக்கப்பட்டிருக்கும். சூரிய தசை அப்படிங்கிறது அவயோகத்தில் இருக்கும். உங்கள் லக்னத்துக்கு, உங்கள் ராசிக்கு 6, 8, 12 மறையக்கூடாது. அதே மாதிரி உங்கள் லக்னத்துக்கு 6, 8, 12 மறையக்கூடாது. 31 வயசுக்கு மேலே 41 வயசு வரைக்கும் சந்திர தசை, இது சுகஸ்தானாதிபதி தசை. வரிசையாக பார்த்தீங்கன்னாக்கா தசைகள் எல்லாமே நல்ல தசை தான் இந்த மேசராசியில் இருக்கக்கூடிய மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும். மேசராசிக்கு அப்படின்னாக்கா சந்திர தசை, செவ்வாய் தசை, இது வரைக்கும் 48 வரைக்கும் செவ்வாய் தசை நடக்கும் இது. ஆனால் ராகு தசைக்கு விதிவிலக்கு உண்டு, நம்ம அதுக்குள்ளே போக தேவையில்லை. அதுக்கு வந்து நிறைய டீட்டெயில் எடுக்கணும், நான் பின்னாடி சொல்கிறேன் அதை.
இப்போ சந்திர தசை அப்படிங்கிறது இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு, இப்போ சந்திர தசை அப்படிங்கிறது சுகஸ்தானாதிபதி தசை, இது 4ஆம் அதிபதி தசை, இது நல்ல தசை. எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, அந்த லக்னத்துக்கு யோகம் செய்யக்கூடியவராக வந்தால் இப்போ வேலை வாய்ப்பெல்லாம் உங்களுக்கு ப்ராப்ளத்தை கொடுத்துருக்காது. வேலை வாய்ப்பில் ப்ராப்ளத்தை கொடுக்குது அப்படின்னாக்கா வேற லக்னமாக இருந்து அந்த லக்னத்துக்கு மேஷத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவான், அதாவது அஸ்வினி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவான் தசை நடத்தக்கூடிய காலங்களில் உங்களுக்கு அவயோகத்தை கொடுக்கும். 6, 8, 12 மறைஞ்சிருந்தா, 6, 8, 12 மறையாமல் இருந்தால் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுத்துருக்கும். 6, 8, 12 மறைந்திருந்து பௌர்ணமி சந்திரனாக இருந்தால் கூட இந்த சந்திர தசை அப்படிங்கிறது நல்ல யோகத்தை கொடுத்துரும். அதுலேயும் சந்திர தசையில் லக்னத்துக்கு சந்திர பகவான் நல்லா இருக்குது அப்படின்னாக்கா லக்னத்துக்கு நல்ல பலன்களை 5 வருடமும், ராசிக்கு அப்படின்னாக்கா ராசியிலே இருக்கக்கூடிய சந்திர பகவான் அந்த அளவுக்கு நன்மை செய்யாது. 5 வருடங்கள் மட்டுமே ஒரு நன்மை செய்யக்கூடிய அமைப்பில் நம்ம எடுத்துக்கலாம். வெளிநாடு வேலைவாய்ப்பு நீங்கள் ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னாக்கா அந்த வெளிநாடு வேலை வாய்ப்புகள் இந்த காலகட்டங்களில் கிடைக்கும். வெளிநாட்டில் போயிட்டு அங்கே போயிட்டு வேலை தேடினீங்கனாக்கா ஒரு சிலருக்கு வந்து வேலை வாய்ப்பில் கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுத்துருக்கும். வேலை தேடி வேலை கிடைக்காது, நிறைய விரயங்களை கொடுத்துருக்கும். அது காரணம் என்னன்னாக்கா உங்கள் சுய ஜாதகத்தில் சந்திர தசை அவயோகத்தில் இருந்து தசை பண்ணுதுன்னு அர்த்தம். இங்கே இருக்கக்கூடிய நபர்களுக்கு, குறிப்பாக பெண்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா மன அழுத்தங்கள், வீட்டில் வந்து வேலை ப்ரெஷர், கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள், வேலை செய்யக்கூடிய இடங்களில் வந்து நெருக்கடி அதிகம். தசை நல்லா இருந்துச்சுனாக்கா மன அழுத்தம் இருக்காது, மனசார்ந்த பிரச்சனைகள் இருக்காது, வேலை பளு இருக்காது, தொழில் நல்லா இருக்கும், வேலை செய்யக்கூடிய இடங்களில் மதிப்பு மரியாதை கிடைக்கும். இது எல்லாமே நடக்கும் தசை நல்லா இருந்துச்சுனாக்கா. தசை நல்லா இல்லைனாக்கா அது அப்படியே ஆப்போசிட்டாக நடக்கும். அதனால் இந்த சந்திர தசை அப்படிங்கிறது நல்லா இருக்கா அப்படின்றது உங்கள் சுய ஜாதகத்தை நீங்கள் செக் பண்ணுறது நல்லது. ஏதாவது பாதிப்புகள் இருந்தால், பெரும்பாலும் வந்து சந்திர தசையில் பெரிய பாதிப்புகள் ஏதாவது இருந்துச்சுனாக்கா சந்திர தசை உங்களுக்கு சரியில்லைன்னாவே திருமண வாழ்க்கையை முதல்ல பாதிக்கும். கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமைகள் இருக்காது, அன்னோன்யம் இருக்காது, வேற ஒருத்தரோட தொடர்பு இல்லைனாக்கா வேற ஒருத்தரோட குறுக்கிடல். அதனால் இந்த சந்திர தசையில் இருக்கக்கூடிய நபர்கள் உங்கள் சுய ஜாதகத்தை செக் பண்ணுறது நல்லது. 41 வயசுக்கு மேலே 7 வருடங்கள், 48 வயசு வரைக்கும் செவ்வாய் தசை. இது ராசியாதிபதி தசை, அஷ்டமாதிபதி தசை. இது வந்து 2 வேலை பார்க்கும். அதாவது இதே லக்னமாக இருந்தாலும் சரி, ஒன்று லக்னாதிபதி வேலையை பார்க்கும், லக்னாதிபதிக்கு உண்டான பலன்களை கொடுக்கும், அஷ்டமாதிபதிக்கு உண்டான பலனையும் கொடுக்கும். இப்போ ராசி இதுதான், வேற லக்னமாக இருந்து அந்த லக்னத்துக்கு அவயோகராக வந்தால் கெடு பலன்கள் அதிகமாக உண்டு, எங்கே இருந்தாலும் சரி. இது வந்து அவயோகத்தில் இருந்துச்சுனாக்கா பௌர்ணமி சந்திரன் குருவோட சேர்ந்திருந்தால் மட்டுமே, நீங்கள் எந்த லக்னமாக இருந்தாலும் அந்த லக்னத்துக்கு 6, 8, 12 மறைஞ்சிருந்தால் கூட யோகம் செய்யக்கூடிய கிரகத்தோடு சேர்ந்திருந்தால் வளர்பிறை சந்திரனோட அமைப்பில் இருக்கணும், பௌர்ணமி சந்திரனோட பார்வையில் இருக்கணும். அதாவது உங்கள் லக்னத்துக்கு யோகம் செய்யக்கூடிய கிரகத்தோட தொடர்பில் இருந்துச்சுனாக்கா செவ்வாய் தசைங்கிறது வீடு கட்டக்கூடிய யோகத்தை கொடுத்துரும், மண் மனை வாகனம் எல்லாமே கொடுத்துரும், வண்டி வாகன சேர்க்கை எல்லாமே கொடுத்துரும், வேலை வாய்ப்பு, பொருளாதாரம். 7 வருஷம் சிறப்பான தசை அப்படின்னு சொல்லலாம் இந்த செவ்வாய் தசைங்கிறது. 48 வயசுக்கு மேலே 66 வயசு வரைக்கும் ராகு தசை, ராகுக்கு மட்டும் விதிவிலக்கு உண்டு. நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். ராகு பகவானுக்கு வீடு கொடுத்த கிரகம் 6, 8, 12 மறையாமல் இருந்தால் அந்த ராகு தசை அப்படிங்கிறது சிறப்பான தசையாக இருக்கும். அதுலேயும் அந்த ராகுக்கு வீடு கொடுத்த கிரகம் உங்களுக்கு யோக கிரகமாக இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் இந்த காலகட்டங்களில் சிறப்பான யோகத்தை கொடுக்கும். இந்த ராகு தசை ஃபுல்லாகவே நல்லா இருக்கும், 18 வருஷமும் நல்லா இருக்கும். இல்லை ராசிக்கு மறைஞ்சிருக்கு, லக்னத்துக்கு நல்லா இருக்குது அப்படின்னாக்கா முதல் 12 வருடங்கள் நல்ல பலன்களையும் பிறகு வரக்கூடிய 6 வருடங்கள் கெடு பலன்களை கொடுத்துரும் இந்த ராகு பகவான். 66 வயசுக்கு மேலே 82 வயசு வரைக்கும் குரு தசை. குரு தசை சொல்லவே தேவையில்லை. இந்த ராசிக்கு இந்த லக்னத்துக்கு யோகம் செய்யக்கூடிய கிரகம். இப்போ ராசிக்கு கோச்சாரப்படி 2ஆம் இடத்துல இருக்குது, பெருசாக வளர்ச்சி இல்லை. 6, 8, 12 மறைஞ்சிருந்து தசை பண்ணிச்சுனாக்கா உங்களுக்கு கெடு பலன்கள் உண்டு இந்த காலகட்டங்களில். 6, 8, 12 மறையாமல் இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா இந்த 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குருவோடன் சேர்ந்து தசை நடத்தக்கூடிய குரு தசையும் மிக சிறப்பாக இருக்கும். பசங்களோட வளர்ச்சி நல்லாயிருக்கும். இந்த டைமில் வீட்டில் யாராவது தொழில் பண்ணாங்கனாக்கா அந்த தொழில் சிறப்பாக இருக்கும். வேலை வாய்ப்பு, பொருளாதாரம் எல்லாமே கொடுத்துரும். வண்டி வாகன சேர்க்கை. இதுக்கு முன்னாடி ராகு தசையில் நிறைய பிரச்சனைகள் நடந்திருக்கலாம். அந்த ராகு தசையில் கடைசியில் வரக்கூடிய 6 வருடங்களில் படாத பாடுபட்டிருப்பீங்க. அது நிறைய பேருக்கு அது நடந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 60% பேருக்கு ராகு தசையில் பின்னாடி வரக்கூடிய 6 வருடங்கள் நன்மை செய்யாது. இந்த நன்மை செய்யாத அந்த 6 வருடத்தில் நீங்கள் பாதிக்கப்பட்டிருப்பீங்க இல்லையா, அது வந்து குரு தசையில் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுத்துரும். அப்படியே குரு பகவான் நல்ல ஒரு சுபாதிபத்தியம் பெற்றிருந்தால் 16 வருடங்கள் உங்களுக்கு சிறப்பான யோகத்தை கொடுக்கும். அதே அசுபர்களோட சேர்ந்து 6, 8, 12 மறைஞ்சி சுபத்துவம் இல்லாமல் இருந்தால் முதல் 10 வருடங்கள் நல்ல பலன்களையும் பிறகு வரக்கூடிய 6 வருடங்கள் கெடு பலன்களை கொடுக்கும் இந்த குரு தசையானது. 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் மற்ற கிரக நிலவரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் ஏன் உங்களுக்கு வேலை பாதிப்பு, பொருளாதார பாதிப்பு கொடுக்குது அப்படிங்கிறத தசாபுத்தி ரீதியாக நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். 27 நட்சத்திரங்களுக்கும் உடைப்பட்ட நட்சத்திரங்களோடு சேர்த்து 36 நட்சத்திரங்களுக்கும் தசாபுத்தி ரீதியாக பலன்களை கோச்சார பலன்களோடு சேர்த்து நான் வீடியோ பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு நிறைய பேருக்கு நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி.